சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
வாழ் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேல் கண்டு சாயாத படையங்கள் படையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
சூரியகுல முத்தரையர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனலில் ஒரு படைப்பற்று அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் உள்ள வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேரண்டம் போற்றும் பேரரசர் பெரும்பிடுகு முத்திரையரோட பட்டத்தை வச்சுக்கிட்டு அவர்களோட சமூகம் மன்னர் வந்து அவங்க சமூகத்துலேருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து ஒரு 10 கல்வெட்டு அது மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கல்வெட்டு வந்து எல்லாமே வந்து தொல்லியல் துறை, அதாவது மத்திய தொல்லியல் துறை வந்து அவங்களா ப்ரூவ் பண்ணி அவங்களே எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது அந்த கல்வெட்டில் வந்து என்ன தான் எழுதியிருக்கு, அப்படி வந்து என்ன தான் கிளைம் பண்ணுறாங்க அந்த கல்வெட்டுலேருந்து, அது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அவங்க ஃபஸ்ட்டு கல்வெட்டு சொல்கிறது வந்து எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 13 செந்தலை கல்வெட்டு, செந்தலை ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷனில் சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டை பார்த்தோம் அப்படின்னா பேஜ் நம்பர் 139 இருக்குது. அந்த கல்வெட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்ரீ மாறன், நல்லா பாருங்கள், ஸ்ரீ மாறன், ஸ்ரீ சத்ரு கேசரி, ஸ்ரீ கள்வர் கள்வன், ஸ்ரீ அதி சாகசன். இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்ரீ கள்வர் கள்வனை தான் வந்து அவங்க சமூகத்தை அவங்க ஸ்ரீ கல்வருங்கிறது கள்ளர் அப்படிங்கிறத குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கல்வன்கிறது வந்து அவங்கள குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு மீனிங் வந்து நம்மளோட பழைய நிகண்டில் இருக்குது, பிங்கள நிகண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் பல்பொருள் தரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அகராதியில் கல்வனுக்கு உள்ள அதோட பொருள் இருக்குது. அதே மாதிரி கல்வர் அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது வந்து கல்வரே கிடையாது, கல்வரை, கல்வரம் தான் கல்வெட்டிலே இருக்குது. இது வந்து தப்பாக வந்து இன்ஸ்கிரிப்ஷனில் நோட்டு பண்ணியிருக்காங்க. இப்போது அவங்க தொல்லியல் துறை சொன்ன மாதிரி கீழே வந்து நோட்டிஃபையும் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து கல்வர் கிடையாது, கல்வரை. அதே மாதிரி கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Kalvar are perhaps a class of people and maybe a variant of Kallan, a tribe inhabiting a Madurai and Pudukkottai state. இப்போது இது வந்து இந்த லைன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து பெர்ஹாப்ஸ் அப்படின்னா ஒருவேளை இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம். அதாவது வந்து அவங்க ஷூராக வந்து சொல்லலை. ஒருவேளை கல்வருங்கிறது இந்த பீப்புளை வந்து குறிக்கலாம், இந்த இனத்தை வந்து குறிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்களே தவிர ஷூரா வந்து இவங்கள தான் குறிக்குது. பேரரசர் பெரும்பிடுகு முத்திரையரோட பட்டத்தில் வந்து கல்வன் அப்படிங்கிறது கல்லறை தான் குறிக்குது அப்படின்னு வந்து எந்த இடத்துலையும் வந்து இதில் வந்து சொல்லலை. அதே மாதிரி ஸ்ரீ மாறன், ஸ்ரீ சத்ருகேசரி அதுக்குள்ள விளக்கங்களையும் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்குது. மத்திய அரசு தொல்லியல் துறை வந்து கல்வர் தான் ஸ்ரீ கள்வர் கள்வன் அப்படிங்கிறது வந்து கல்லறை குறிக்குது, அதாவது பேரரசர் பெரும்பிடுகு முத்திரை கல்லர் வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு வந்து இந்த இன்ஸ்கிரிப்ஷனில் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து சொல்லலை. கள்ளர் படைப்பற்று அந்த யூடியூப் சேனலில் உள்ள வாய்ஸ் கொடுக்குறவர் இது வந்து கல்லர் தான் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் மேலும் உள்ள கல்வெட்டு வந்து பார்ப்போம். அதே மாதிரி ஸ்ரீ கள்வர் கள்வன் அப்படிங்கிறது வந்து இனிமேல் கல்வர் கல்வன்கிறது சொல்லக்கூடாது, கல்வர கல்வன் அப்படிங்கிறது தான் கல்வெட்டில் இருக்குது. அந்த கல்வெட்டை நம்ம பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கே தெரியும், அந்த கல்வெட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நான் இமேஜ் ப்ராசஸிங் பண்ணி எங்கெங்கெல்லாம் வந்து புள்ளி வச்சுருக்கோ, அதாவது வந்து இரு இன்னு எங்கெங்கெல்லாம் புள்ளி வச்சுருக்கோ, இமேஜ் ப்ராசஸிங் பண்ணி பைத்தான் ப்ரோக்ராமிங்கில் இமேஜ் ப்ராசஸிங் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்க்கிள் வந்து டிடெக்ட் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் புள்ளி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு காமிச்சிருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கல்வர கல்வன் தான் இருக்கும். இப்போ அந்த இமேஜை பார்க்கலாம் நம்ம. இப்போ அந்த செந்தலை கல்வெட்டில் உள்ள இதான் அது இருக்குது. அதை வந்து நான் இமேஜ் ப்ராசஸிங் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து சினிமாட்டிக் மோடில் இந்த இமேஜ் வந்து கிராப் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ க இது வந்து இல் மேலே வந்து புள்ளி வச்சுருக்காங்க. இது வந்து வ, இது வந்து ர, இரு கிடையாது, மேலே வந்து எந்த புள்ளியுமே இல்லை.
அதே மாதிரி க, அதே மாதிரி இங்கே இல் மேலே வந்து புள்ளி வச்சுருக்காங்க. அதை வந்து சர்க்கிள் பண்ணி டிடெக்ட் பண்ணி காமிச்சிருக்கு. அதாவது இதே மாதிரி வ, அதே மாதிரி இது வந்து இன், மேலே வந்து புள்ளி இருக்குது பாருங்கள். அப்படின்னா இந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன புலப்படுதுன்னா ஸ்ரீ கல்வர கல்வன் அப்படின்னா இந்த இமேஜில் இருக்குது. அதாவது அந்த கல்வெட்டில் இருக்குது. நல்லா பாருங்கள், இந்த இமேஜில் ஸ்ரீ க இல் வ ர, இது வந்து ர, மேலே வந்து எந்த புள்ளியுமே இல்லை. இதோட ஒரிஜினல் இமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் இருக்கும். இப்போது இதுதான் அதோட ஒரிஜினல் இமேஜ். எந்த ஒரு இமேஜ் ப்ராசஸிங் பண்ணாமல் நம்மளுக்கு வந்து நார்மலாக அந்த கல்வெட்டு எப்படி இருக்கோ, ஒரிஜினாலிட்டிக்காக உள்ள கலர், இந்த கல்வெட்டோட கலர் வந்து எப்படி இருக்குது, எங்கெங்கெல்லாம் புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக உள்ள இதே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது. இது வந்து ஸ்ரீ, இது வந்து க, இது வந்து இல், இது வந்து வ, வ, இது வந்து இர் கிடையாது. இது மேலே வந்து எந்த புள்ளியுமே இல்லை. நல்லா பாருங்கள். இதே மாதிரி நம்மளுக்கு புள்ளி வச்ச மாதிரி எந்த ஒரு மார்க்கிங்குமே இதுக்கு மேலே இல்லை. அதே மாதிரி இதில் வந்து க, அதே மாதிரி இல், வ, இன். இது அப்படின்னா அந்த கல்வெட்டில் வந்து ஸ்ரீ கல்வர கல்வன் தான் இருக்கே தவிர கள்வர் கள்வன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டில் இல்லை. நல்லா பாருங்க, ஸ்ரீ கல்வர கல்வன், கல்வர் கிடையாது, கல்வர கல்வன். அதே மாதிரி அந்த செந்தலை தூணில் உள்ள கல்வெட்டோட எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராந்த எழுத்து. அந்த கிராந்த எழுத்தோட எப்படி வந்து வடிவம் இருக்கும், அதோட சொற்கள் வந்து எப்படி இருக்கும், இது வந்து தொல்லியல் துறையினரால் வெளியிடப்பட்ட சொற்களோட அட்டவணை. இந்த அட்டவணையில் பார்த்தீங்க அப்படின்னா கல்வர்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இரு வந்து எப்படி இருக்கும், அந்த ரா வந்து எப்படி இருக்கும், அதான் இதோட இது. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து தற்கால கிராந்த எழுத்தோட இதுதான் சார்ட்டு, தமிழக தொல்லியல் துறையினால் வெளியிடப்பட்டது. அதுலேருந்து உள்ள இமேஜ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அட்டவணை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரா, இந்த வரிசையை பாருங்கள். இந்த வரிசையில் வந்து ரேன் இருக்குது. இந்த ரால வந்து இதுதான் அந்த கல்வெட்டில் உள்ள எழுத்து. அதாவது வந்து இது மட்டும் இருக்கும், இந்த ஏரியா போர்ஷன் மட்டும் இருக்கும். கீழே வந்து ரா மாதிரி இழுத்து விட்டுருப்பாங்க அந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த கல்வெட்டில் பாருங்கள், இதே ஒரு சுழி இருக்கும், கீழே வந்து இழுத்து விட்ருக்காங்க. அதே மாதிரி இல்லுக்கும் வந்து இது மாதிரி கீழே வந்து இழுத்துட்ருப்பாங்க. மேலே வந்து எந்த ஒரு புள்ளியுமே கிடையாது. மேலே வந்து எந்த ஒரு புள்ளியுமே கிடையாது.
இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரா தான் இருக்கும். இதுதான் அந்த ரா. இந்த ராவோட எழுத்து அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி கல்வெட்டுலேயும் நம்மளுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கல்வெட்டுலேயும் ஸ்ரீ க இல் வ ர, மேலே வந்து புள்ளியுமே கிடையாது, ரா. அது கல்வர கல்வன். அவன் மொத்தம் அந்த கல்வெட்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ரீ கல்வர கல்வன் தான் சரியான கல்வெட்டு எடுப்பித்தமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த கல்வெட்டோட ஒத்து போன மாதிரி ஸ்ரீ கல்வர கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய இடத்துலையும் கல்வர கல்வனே வந்து Epigraphia Indica, South Indian inscription அதோட ஃபைல் எல்லாமே இது மாதிரி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் பார்ப்போம். அதே செந்தலை தூணில் உள்ள கல்வெட்டில் எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 13 பேஜ் நம்பர் 144 இருக்க அந்த கல்வெட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் ஃபேஸில் உள்ள அந்த கல்வெட்டு பார்த்தீங்க அப்படின்னா கல்வர கல்வன் தான் இருக்குது. அதே மாதிரி கள்வர் கள்வன் கிடையாது. நல்லா பாருங்கள், கல்வர கல்வன் அப்படின்னு தான் இருக்குது இந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும். எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 13 பேஜ் நம்பர் 144 இது இருக்குது. அதே செந்தலை ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷனில் தேர்ட் பில்லரில் சவுத் ஃபேஸில் வந்து பட்டப்பேர் இருக்குது, மன்னரோட பட்டப்பேர் ஸ்ரீ தமராலயன் அபிமான தீரன் ஸ்ரீ கல்வர கல்வன். நல்லா பாருங்கள், ஸ்ரீ கல்வர கல்வன், கள்வர் கள்வன் இல்லை, ஸ்ரீ கல்வர கல்வன் தான் இருக்குது. ஸ்ரீ சத்ரு கேசரி. அதே செந்தலை ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷனில் பேஜ் நம்பர் 145 இருக்குது. அதாவது இந்த கல்வெட்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஃபேஸ் பண்ணியிருக்கு. அடுத்து அதே எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 13 பேஜ் 148 பார்த்தீங்க அப்படின்னா செந்தலை இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது நாலாவது பில்லரில் போன கல்வெட்டு பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஃபேஸ் பண்ணியிருந்துச்சு. இந்த கல்வெட்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்த் ஃபேஸ் பண்ணியிருக்கு. இந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ரீ அபிமான தீரன், ஸ்ரீ கல்வர கல்வன், ஸ்ரீ சத்ரு கேசரி. இந்த கல்வெட்டு எல்லாமே எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 13 144, 146, 147, 148 இந்த பேஜில் ஸ்ரீ கல்வர கல்வன் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கல்வெட்டுக்கு இந்த கல்வர கல்வனுக்குள்ள விளக்கத்தையும் வந்து அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள தொல்லியல் துறை வந்து அழகாக விளக்கியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் எங்கேயும் சொன்னதே கிடையாது. மேலும் இந்த கல்வர கல்வன், கல்வர கல்வனுக்குள்ள விளக்கத்தை தமிழ் அகராதியில் உள்ள ஒரு சொல் பல்பொருள் தரும் உள்ள நிகண்டுகளை இப்போ உள்ள ஆதாரத்தை பார்க்கலாம்.
இப்போது கள்வர கள்வனுக்குள்ள விளக்கத்தை வந்து பார்ப்போம். அதாவது கள்வர கள்வன், கள்வனுக்கு உள்ள விளக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிங்கள நிகண்டு, அதாவது ஒரு சொல் பல்பொருள் தரும் உள்ள விளக்கத்து உள்ள நூல் வந்து கள்வனுக்குள்ள பொருள் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பிங்கள நிகண்டு அப்படின்னா என்ன? பிங்கள நூல் என்பது பிங்கள முனிவரால் இயற்றப்பட்டது. இந்த நூலானது 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் ஆண்டப்ப இந்த நூலை வந்து இயற்றியிருக்காங்க. இந்நூலானது திவாகரன் முனிவர் மாணவர்களில் ஒருவரான இந்நூல் வந்து இயற்றப்பட்டிருக்கு. நூலை இயற்றினவர் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவர். இந்நூலில் 10 பிரிவுகள் உள்ளன. அவற்றுள் 4121 சூத்திரங்களால் ஆன 14,700 சொற்களுக்கு விளக்கம் தரப்பட்டிருக்கு. மேலும் 1091 சொற்களுக்கு பல பொருட்கள் கூறப்படுகின்றன. இந்நூலானது கிபி 10ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ கள்வனுக்குள்ள விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் 458 கள்வனுக்குள்ள விளக்கம் யானை, கரியவன், கற்க கடக ராசி, செண்டு. இப்போ கள்வன் என்றால் யானை என்று பொருள். கள்வர கள்வன் என்றால் கல்வர என்பது போர்க்களம், கள்வன் என்பது யானை. போர்க்களத்தில் எதிரிகளை யானைக்கு நிகரான பலம் கொண்டு துவம்சம் செய்பவர் என்ற அர்த்தம். இப்போ இந்த விளக்கத்தை பொறுத்து நம்ம இன்னொரு கல்வெட்டு பார்க்கலாம். இந்த விளக்கத்தை பொறுத்தே வந்து இன்னொரு கல்வெட்டுல தெளிவாகவே இருக்கும். அதாவது யானை, கள்வன் என்றால் யானை என்பது பொருள். அந்த யானைக்கான உள் விளக்கத்தை அந்த கல்வெட்டில் பார்க்கலாம். இப்போ இந்த கல்வெட்டை பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்ட கல்வெட்டு சாசனங்கள் பகுதி 1ல் கல்வெட்டு எண் 236. இது வந்து கிள்ளுக்கோட்டை நடுக்கல். அந்த கல்வெட்டில் ஸ்ரீ சத்ரு கேசரி, ஸ்ரீ அபிமான தீரன் அண்ட் ஸ்ரீ கலவர் கலவன். இந்த கல்வெட்டுக்கும் அந்த கல்வெட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இந்த கல்வெட்டை பார்த்தோம் அப்படின்னா கலவர் கல்வன். ஆக்சுவலாக இது வந்து கல்வெட்டு வந்து கல்வர கல்வன் தான் இருக்கணும். அங்கே உள்ள கல்வெட்டு வந்து சிறந்த காரணத்தினால ஸ்ரீ கலவர் கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தை வந்து பாருங்க. தி கலவர் பெஹாப்ஸ் கல்லர், ஒருவேளை இருக்கலாம்.
கள்ளராக இருக்கலாம், கலவர் பெர்ஹாப்ஸ் கள்ளன் கள்ளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கலவன் பெர்ஹாப்ஸ் ஆல்சோ மீன்ஸ் எலஃபண்ட். நம்ம பின்கல நிகண்டுல கல்வன் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து என்ன பார்த்துருக்கோம்? யானை அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கல்வெட்டுலையும் வந்து சொல்லியிருக்காங்க. கலவன் பெர்ஹாப்ஸ் ஒருவேளை யானையாகவும் இருக்கலாம், இந்த கல்வன்கிறது யானையை குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபோதும் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்ட கல்வெட்டு சாசனத்தில் கல்வர கல்வன்கிறதுக்கு கள்ளர் வகுப்பினர், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று எங்கனமும் குறிப்பிடப்படவில்லை. இது முற்றிலும் பொய்யான தகவல். மேலும் இன்னொரு கல்வெட்டையும் நம்ம பார்க்கலாம். அந்த கல்வெட்டுலையும் வந்து நமக்கு கல்வர கல்வன் அதற்கான தெளிவான விளக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும். அந்த கல்வெட்டையும் வந்து கள்ளர் படைப்பற்று பாஸ்கர் அவர்கள் கிளைம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கல்லரை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையான கிளைம் வந்து பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம ஆதாரத்தோட நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த கல்வெட்டை பார்த்தோம்னா கள்ளர் படைப்பற்று பாஸ்கர் அவர்கள் இன்னொரு கல்வெட்டை வச்சு கிளைம் பண்ணுறாரு. அந்த கல்வெட்டு என்னென்னா சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் வால்யூம் 13 பேஜ் நம்பர் 181 அந்த கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை பார்த்தோம் அப்படின்னா annual report number 169 of 1928 number 299. இந்த கல்வெட்டு வந்து திருப்பழனம், தஞ்சாவூர் தாலுக், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த கல்வெட்டு வந்து எடுத்திருக்காங்க. அதாவது மார்பிடுகு திருக்கோட்டியூர் கல்வன் அமர்கலன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டில் இருக்குது. கல்வன் அதாவது டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது இந்த தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், க மேலே வந்து கொஞ்சம் பிரிண்ட் அவுட்டில் இல்லை, கல்வன் மாகாளன், ஓகேங்களா? கல்வன் மாகாளன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வன்கிறது என்ன? நம்ம நிகண்டில் பார்த்தப்போ கல்வன்கிறது யானை வந்து குறிப்பிட்டிருக்கு. அதே போல் மாகாளன், மா காலன் அப்படிங்கிறது நமக்கு நிகண்டுலையும் பொருள் இருக்குது நமக்கு. அதை பார்க்கலாம். காலன் பெயர் காலன்கிறது எதிரிக்கு யமன் போன்றவன் என்பது பொருள் தரும். காலன்கிறது யமன் அப்படிங்கிற பொருள் வந்து தரும். அதில் சண்டன், மரளி, கூற்று, சமன், மடங்கல், கால், மரல் இதெல்லாமே யமனை குறிக்கும். அதாவது யானை படைக்கு யமன் போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டில் வந்து தெள்ள தெளிவாக கல்வனுக்குள்ள விளக்கத்தை வந்து இந்த கல்வெட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். கல்வன் மாகாளன், கல்வன்கிறது யானையை குறிக்கும், காலன்கிறது யமனை குறிக்கும். அதாவது யானை படைக்கு யமன் போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொள்ளலாம். இந்த கல்வெட்டு வந்து கள்வர கள்வனுக்கு நிகரான ஒரு கல்வெட்டு. கள்வர கள்வன் அதற்கான பொருள் இந்த கல்வெட்டிலேயே இருக்கு. ஸோ கள்ளர் படைப்பற்று பாஸ்கர் அவர்கள் இந்த கல்வெட்டை வந்து சரியாக படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு எதாக இருந்தாலும் வீடியோ போடலாம்.
பாஸ்கர் அவர்களே, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எங்களுடைய வரலாறை தவறாக சித்தரித்து அதை திருத்தி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரலாறு எழுதாதீங்க. அதே போல் எங்களுக்கு வளையர் என்றால் சிறுமை கிடையாது, அது எங்களுக்கு பெருமையே. எங்கள் மக்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லா மாநிலத்திலையும் இருக்கும், அதுவும் பெரும்பான்மையாக இருக்கும். எங்கள் வளையர் மக்கள் வாழும் மாநிலங்கள் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹிமாச்சல பிரதேஷ், டெல்லி, ஹரியானா, தெலங்கானா, உத்தரகாண்ட், கர்நாடகா, குஜராத், பஞ்சாப், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், வெஸ்ட் பெங்கால் மற்றும் சண்டிகர். இந்த மாநிலங்களில் வளையர் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கும். அதே போல் எங்கள் சமூகத்தில் IAS, IPS, ISRO scientist, doctors, engineers எல்லாமே படித்தவங்க இருக்காங்க. எங்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எங்களோட வரலாறு மேலே சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு விவாதிப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தெளிவு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்க. அதுக்கு நாங்கள் பதில் தர தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம். சூரியகுலம் முத்தரையர் உறவுகளே.